மக்களுக்கு பிடித்தவர்கள் அரசியலுக்கு வருகிறார் என்றால் நல்லவர்கள் வரவேற்பார்கள் ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் இருக்கும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்தார் மாமல்லபுரத்தில் நடைபெற்ற தாவேகா இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய விஜய் அரசியல் என்றாலே வேற லெவல் தான் அரசியலில் நிரந்தர நண்பனோ நிரந்தர எதிரியோ இல்லை என்று சொல்வார்கள் என குறிப்பிட்டார் இந்த வேற இந்த அரசியல்ல மட்டுந்தான் வித்தியாசமான ஒண்ண நம்ம பார்க்கலாம் யார் யாரை எப்ப எதிர்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது யார் யாரை எப்ப ஆதரிப்பாங்கன்னே நமக்கு தெரியாது அதை கணிக்கவே முடியாது அதனாலதான் இந்த அரசியல் மட்டும் முன்னாடி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நிரந்தர நண்பனும் நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம் அது வந்து ஒரு ஜனநாயக உரிமைன்னு ஆனா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா அத கண்டிப்பா நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க ஆனா ஒரு சில இந்த அதிகார இல்ல அது வேணா ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும் அது இருக்கும் தானே என்னடா திடீர்னு ஒருத்தி இது வரைக்கும் நாம சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே ஆனா இப்ப வந்து இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா வேற இருக்குது அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது இவனை என்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் எப்படி இவனை இது பண்ணலாம் க்ளோஸ் பண்ணலாம் எப்படி இவனை க்ளோஸ் பண்ணலாம் ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும் அந்த கன்ஃபியூஷன்ல கத்துறதா கதர்றதா என்ன பண்றதுன்னு தெரியாம வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி இப்படி எதாவது பேச ஆரம்பிப்பாங்க